வணக்கம். பஞ்சாபில் தமிழக மாணவிகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் விஷயம் கேள்விப்பட்டவுடன் கண்கள் சிவந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த செயல். அப்படி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பல்கலைக்கழகங்களுக்கு இடையேயான தேசிய அளவிலான கபடி போட்டி பஞ்சாபில் நடைபெற்று வருகிறது. இதில் தமிழகத்திலிருந்து காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகம், பாரதியார் பல்கலைக்கழகம், பெரியார் பல்கலைக்கழகம், கொடைக்கானல் அன்னை தெரசா பல்கலைக்கழக வீராங்கனைகள் கலந்து கொண்டுள்ளனர். இதற்காக அவர்கள் தங்கள் அணியில் மேலாளர், பயிற்சியாளர்களுடன் பஞ்சாப் சென்றனர். அந்த வகையில் நேற்றைய தினம் பஞ்சாபில் தர்பங்கா பல்கலைக்கழகத்திற்கும் கொடைக்கானல் அன்னை தெரசா பல்கலைக்கழகத்திற்கும் இடையே போட்டி நடைபெற்றது. அப்போது அன்னை தெரசா பல்கலைக்கழக வீராங்கனை மீது தர்பங்கா பல்கலைக்கழக வீராங்கனை பவுல் அட்டாக் செய்துள்ளார். இதையடுத்து தமிழக வீராங்கனைகள் இது குறித்து நடுவரிடம் முறையிட்டிருக்கிறார்கள். அப்போது வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் நடுவரை தாக்கியதாக நினைத்து சக வீராங்கனைகள் தமிழக வீராங்கனைகளை தாக்கியுள்ளனர். மேலும் இது குறித்து புகார் அளித்த தமிழக அணியின் பயிற்சியாளரும் தாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அத்துடன் பயிற்சியாளர் பாண்டியராஜனை காவல்துறையினர் கைது செய்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் இது குறித்து தகவல் அறிந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களை தொடர்பு கொண்டு தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் மூலம் அங்குள்ள சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல் கண்காணிப்பாளரை தொடர்பு கொண்டு அங்கு நம்முடைய மாணவர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்க உத்தரவிட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாது நம்முடைய மாணவிகளை பத்திரமாக மீட்டு நேராக டெல்லி அழைத்துச் சென்று அங்குள்ள தமிழர் இல்லத்தில் தங்க வைக்குமாறும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அதன்படியே உடனடியாக துரிதமாக செயல்பட்ட துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் நேரடியாக பஞ்சாபில் இருந்த நம்முடைய மாணவிகள், மேலாளர்கள், பயிற்சியாளர்கள் ஆகியோரை தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார். மேலும் அங்குள்ள பஞ்சாப் அதிகாரிகளிடம் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களே தொலைபேசி வாயிலாக பேசி தமிழ்நாடு மாணவிகளின் பாதுகாப்பை உறுதி செய்திருக்கிறார். அதேபோல் கைது செய்யப்பட்ட பயிற்றுனர் பாண்டியராஜனையும் உடனடியாக காவல்துறையினர் விடுவித்துள்ளனர். அத்துடன் உடனடியாக தமிழக மாணவிகள் பதிண்டாவிலிருந்து டெல்லிக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். அதன்படி நேற்று இரவே அவர்கள் டெல்லிக்கு அழைத்துச் செல்லப்பட்டு அங்குள்ள தமிழர் இல்லத்தில் தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கு தேவையான உணவு, தங்குகிற வசதிகள் எல்லாம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது உத்தரவின் பேரில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் இன்றைய தினம் அந்த மாணவிகள் பத்திரமாக சென்னைக்கு அழைத்து வரப்பட்டனர். எப்பொழுதும் தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் முதலாளாக குரல் கொடுக்கக்கூடியவர் முதலமைச்சர் ஸ்டாலின். குறிப்பாக மாணவ மாணவிகள் மீது எப்பொழுதும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தனி பாசம் காட்டுவார். அந்த வகையில்தான் பஞ்சாப் சென்ற தமிழக மாணவிகளுக்கு ஒரு பிரச்சனை என்று தெரிந்தவுடன் சற்றும் யோசிக்காமல் உடனடியாக தனது பவரை பயன்படுத்தி முதல் வேலையாக தமிழக மாணவிகளை மீட்டு அவர்களை டெல்லிக்கு வரவழைத்து டெல்லியில் உள்ள தமிழர் இல்லத்தில் அவர்களை தங்க வைத்து அவர்களுக்கு தேவையான உணவு, உடை, இருப்பிடம் என அனைத்தையும் பார்த்து பார்த்து செய்து கொடுத்து அவர்களை பாதுகாப்பாகவும் பத்திரமாகவும் மீண்டும் சென்னைக்கு அழைத்து வந்திருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.